வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்காக நம்ம ஒரு previous year question paper series பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்னால் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் நம்ம பார்க்கறதில்ல. அந்த தலைப்புக்கு கொஞ்சம் விளக்கம், கொஞ்சம் உதாரணங்களை பார்த்துட்டு அதன் பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்குறோம். அப்போ தான் அந்த கொஸ்டின் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு அர்த்தமும் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒருமை பன்மை. தமிழிலிருந்து ஒருமை பன்மை அப்படிங்கிற இந்த ஒரு தலைப்பை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதை. நான்கு குழந்தைகளுக்கு ஒரு போட்டி வைக்கப்படுகிறது. ஒரு பெட்டியில் வந்து இரநூறு பிஸ்கட் இருக்குது. அதை அடுக்கணும். மிகச் சரியாக அடுக்கினால் மட்டுமே அந்த பெட்டி சரியாக நிரம்பும். குறிப்பிட்ட நேரத்துக்குள் அந்த அதை செய்து முடிக்க வேண்டும். அதில் நூறு கைக்கு மிக அருகில் இருக்கும் வகை அந்த பிஸ்கட் இருக்கும். மற்றவை கொஞ்சம் அந்த ரேக்கில் வந்து சிரமப்பட்டு எடுக்கிற மாதிரி கொஞ்சம் உயரத்தில் இருக்கும். அதில் கொஞ்சம் வந்து ரொம்பவும் சிரமப்பட்டு எடுக்கிற அந்த தூரத்தில் இருக்கும். போட்டி ஆரம்பமானது. முதல் குழந்தை அந்த பிஸ்கட் இருக்கும் அலமாரியை பார்த்தது. இவ்வளவு அருகிலும் தொலைவிலும் பிஸ்கட் உள்ளதே, நாம் எப்படி இதில் எடுக்க முடியும் என்று நினைத்து போட்டி அறைக்குள் செல்வதை தவிர்த்து தயங்கி நின்றது. இரண்டாவது குழந்தை போட்டி அறைக்குள் சென்றது. இரநூறு பிஸ்கட் அளவு என்ன, தன்னிடம் உள்ள பெட்டியின் அளவு என்ன, கீழிருந்து எடுத்து அடுக்கினால் வெற்றி பெற முடியுமா, இல்லை மேலிருந்து எடுத்து எடுக்கணுமா, கஷ்டமானதை ஃபஸ்ட்டு செய்யணுமா, இல்லை வந்து கீழிருந்து பக்கமாக இருக்கிறத எடுக்கணுமான்னு நீண்ட நேரம் கொஞ்சம் தீவிரமாக யோசித்து கால்குலேட் பண்ணிட்டு இருந்தது. மூன்றாவது குழந்தை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, முதலில் மேலிருந்து எடுத்து அடுக்கினால் பின்னர் கீழே இருப்பதை சுலபமாக எடுத்து அடுக்கி விடலாம் என்று மேலிருந்து ரொம்ப சிரமப்பட்டு எடுத்து ஒவ்வொன்றும் அடுக்க ஆரம்பிச்சது. இந்த நான்காவது குழந்தை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, எப்படியும் குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம அதிகம் பிஸ்கட் எடுத்து அடிக்கணும், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும். எனவே நம்ம வந்து முதல்ல கீழே இருக்கிறத நம்ம கவனமாக எடுத்து சரியாக நம்ம அடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழிருந்து அந்த பிஸ்கட் பாக்கெட்டுகள் எடுத்து கவனமாகவும் சரியாகவும் விரைவாகவும் அடுக்க ஆரம்பித்தது. நேரமாக ஆக முதல் குழந்தை நம்மால் முடியாது என்று அமர்ந்தே விட்டது. இரண்டாவது குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா, உள்ளே சென்று தன கணக்கீடுகள் எல்லாம் போட்டு பார்த்துவிட்டு அடுக்க தொடங்கும் போது கிட்டத்தட்ட பாதி நேரம் கடந்து விட்டது. சரி, இந்த முறை நம்ம அடுக்கி வெற்றி பெற முடியாது, அடுத்த முறை போட்டி நடக்கும்போது மிகச் சரியாக திட்டமிட்டு சாதித்து விடலாம் என்று போட்டியில் இறங்கியும் அதனை நிரப்ப முன்வராமல் பின்னடைந்து விட்டது. மூன்றாவது குழந்தை ரொம்ப சிரமப்பட்டு மேலிருந்து ஒவ்வொரு பொட்டலமாக எடுத்து அடுக்கியது. சில பொட்டலங்கள் கீழே விழுந்தன, சரியாக அடுக்க முடியல. இருந்தாலும் தொடர்ந்து முயற்சித்து பெட்டியை நிரப்புவதற்கு முயற்சித்தது. நான்காவது குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா, சரியான முறையில் விரைவாக கீழே இருப்பதை கைக்கு அருகில் இருப்பதை எடுத்து நன்றாக அடுக்கிவிட்டு அதே நிதானம் மற்றும் தெளிவுடன் மேலிருந்து அடுக்குவதற்கு இருக்கும் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து அடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சது. இதில் நேரமும் முடிந்தது. நான்காவது குழந்தையானது மூன்றாவது குழந்தையை விட கூடுதலாக அடுக்கி வெற்றியும் பெற்றது. இதில் எந்த குழந்தை நீங்கள் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ நேரம் நாம் வந்து பாடத்துக்கு போகலாம். ஒருமை பன்மை. இந்த ஒருமை பன்மை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சப் டாபிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூடுதலான ஒரு டாபிக் நம்ம பார்க்குறோம். இது வந்து ரொம்ப தேவையான டாபிக் தான். ஃபஸ்ட்டு பால் அப்படின்னு பார்க்கலாம். பால் அப்படிங்கிறது மொத்தம் ஐந்து வகைப்படும். அதில் வந்து ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இதில் ஆண் பால், பெண் பால், பலர்பால் இதெல்லாம் வந்து உயர்திணை சேர்ந்தது.
இப்போ ஒரு ஆணை குறிப்பது ஆண்பால், எடுத்துக்காட்டு மாணவன், செல்வன் இதெல்லாம். ஒரு பெண்ணை குறிப்பது வந்து பெண்பால், எடுத்துக்காட்டு ஆதினி, மாணவி இதெல்லாம் வந்து பெண்பால். ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால். அது மாணவர்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எல்லாமே சேர்ந்து பலர்பால். மாணவர்கள், மக்கள் இது எல்லாமே பலர்பால். இது எல்லாமே வந்து உயர்திணைக்குரியது. அடுத்து அக்ரிணை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றை குறிப்பது ஒன்றன்பால். கல், பசு, அதாவது மனிதர்களை தவிர அனைத்து உயிர்களும் உயிரற்றவர்களும் சேர்ந்து அக்ரிணைகள் தான். அதில் கல்லாக இருந்தாலும் சரி, பசுவாக இருந்தாலும் சரி, அது ஒன்றை மட்டுமே குறிப்பிடுகிறது. இது ஒன்றுக்கு மேற்பட்டதை குறிப்பது வந்து பலவின் பால். மண், புழுக்கள், பசுக்கள் இது எல்லாமே வந்து பலவின் பால். அடுத்தது நம்ம இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இடம் அப்படின்னா என்ன? இடம் அப்படிங்கிறது மூன்று வகைப்படும். அவை என்ன அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை அப்படின்னு என்னென்னா தன்னை மட்டுமே, இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற என்னை மட்டுமே குறிப்பது தன்மை, கேட்டுட்டு இருக்கிற உங்களை மட்டுமே குறிப்பது நீங்கள் குறிப்பிடுவது தன்மை. அதாவது நான், நாம், நாங்கள், எம், என், எங்கள் இது எல்லாமே நம்மை மட்டுமே குறிப்பிடுகிறது. இது வந்து தன்மை. அப்படியே வந்து நமக்கு முன்னால் இருப்பவரை குறிப்பிடுவது வந்து முன்னிலை. அதற்கு உதாரணம் பார்த்தோம்னா நீ, நீங்கள், நீர், நீவிர், உன், உங்கள் போன்ற வார்த்தைகள்லாம் முன்னிலை. நம்மையும் குறிப்பிடாமல் நமக்கு முன்னால் இருப்பவர்களையும் குறிப்பிடாமல் மூன்றாவதாக ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதன் பேர் வந்து படர்க்கை. அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன், இவள், இவை இது எல்லாமே படர்க்கையை சேர்ந்தது. இப்போ மூவிடத்தை பற்றி நமக்கு தெரியும். அது சின்ன உதாரணமெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இந்த பயிற்சி நிரப்பலாம். இங்கே கொடுத்துருக்காங்க அது, நீ, அவர்கள், அவைகள், அவை, நாம், என், உன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பெயர் என்ன அப்படின்னு விடுபட்டுருக்கு. இதில் பார்த்தோம்னா உன் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே போடணும். அடுத்தது ஏழாம் வகுப்பு மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. நாம் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அப்படின்னு போடலாம். அடுத்தது எப்படி ஓடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எப்படி ஓடும் அப்படின்னு போடலாம். என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம நேரடியாக முன்னாடி இருக்கிறவங்களை கேட்க போகிறோம். அதனால் வந்து நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கலாம். வந்து கொண்டு இருக்கிறார்கள், இதை பார்த்தாவே தெரியும் இது வந்து யாரையோ ஒருத்தர் குறிப்பிடுகிறது, அதுவும் பன்மையில் குறிப்பிடுகிறது அப்படின்னா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி போடலாம். இதிலே வந்து இந்த ஒரு அஞ்சு வாக்கியத்தில் மூவிட பெயர்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எங்கள் இது நம்மளை குறிக்கிறது, உங்கள் இது முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது, எனக்கு இது என்னை தான் குறிக்கிறது, நீர் முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது, அது மாதிரி எனக்கு நம்மை குறிக்கிறது, நீயே அப்படிங்கிறப்போ முன்னாடி இருக்கிற முன்னிலையை குறிக்கிறது, உங்களோடு அப்படிங்கிறப்ப முன்னிலையை தான் குறிக்கிறது, நானும் அப்படிங்கிறப்ப தன்மையை குறிக்கிறது. இதுதான் வந்து இந்த மூணு இடங்களுக்கான ஒரு சின்ன விளக்கம். சரி, இப்போ இடத்தை பற்றி பார்த்தாச்சு, மூவிடத்தங்களை மூவிடங்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ ஒருமை பன்மைக்கு பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த அட்டவணையில் கொஞ்சம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒருமை அப்படின்னு என்னென்னா ஒன்றை மட்டும் குறிப்பது ஒருமை. பன்மை அப்படிங்கிறப்போ ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பன்மை. இப்போ வந்து நாம் வந்து முதல்ல உயர்திணையில் தன்மை பெயர் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா என்னை மட்டுமே குறிப்பிடுவது நான், நான் என்னையும் சேர்ந்து மற்றவர்களை, ஆனால் என் என்னை சார்ந்தவர்களை குறிப்பிடுவது நாம், நாங்கள். இதெல்லாம் வந்து பன்மை பெயர்.
அதே மாதிரி யான் என்பதும் அதே தான். யாம் யாங்கள் எல்லாமே பன்மை பெயர் தான். முற்காலத்தில் செயல் வழக்கில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தா முன்னிலை நமக்கு ஏற்கனவே தெரியும். நீ நீ என்பது ஒருமை. நேரடியாக உன்னை, நாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா உன்னை மட்டுமே நான் குறிப்பிடுகிறேன், இது ஒருமை. நீர் நீங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் சேர்ந்து குறிப்பிடும் பொழுது அது வந்து பன்மையாகிறது. அடுத்து படற்கை. படற்கைங்கிறது நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கிறோம், ஆனால் நம்ம பேசுகிறது நம்ம ரெண்டு பேர்த்த பற்றியும் கிடையாது, வேற யாரையோ பற்றி. அந்த வேற யாரையோ பற்றி ஒருவனை பற்றி பேசணும்னா அது ஒருமை. அந்த ஒருவன் வந்து அவனாக இருக்கலாம், அவளாக இருக்கலாம், அல்லது அந்த ஒன்று வந்து அதுவாக இருக்கலாம், அல்லது தம்பியை பற்றி பேசலாம், தங்கையை பற்றி பேசலாம். இது மாதிரி இதெல்லாம் வந்து உயர்திணையில் வரக்கூடிய ஒருமைகள். அதே மாதிரி பன்மைகள் பார்த்தோம் அப்படின்னா படற்கையில் பொறுத்த வரைக்கும் அவர்கள் யாரோ ஒரு ஒரு குரு ஒரு குரூப் அல்லது வந்து ஒரு குழுமத்தை பற்றி நம்ம பேசுகிறோம், அவர்கள். அவை ஏதோ ஒரு பொருளை பற்றி பேசுகிறோம். தம்பிகளை பற்றி பேசும்பொழுது தம்பிமார் அப்படின்னு சொல்லணும், தங்கைமார் அப்படின்னு சொல்லணும். இது முக்கியம். இங்கு அவன், அவள், அவர்கள் என்பதுங்கிறது உயர்திணையாக இருந்தாலும் ஒரு பொதுச்சொல். ஆனால் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே கல்விகுதி எதுக்கு வரும் அப்படின்னா, நாம் வந்து படற்கை இதுக்கு வந்து படற்கையாக இருந்தாலும் உயர்திணை அக்ரிணை பொறுத்த வரைக்கும் அக்ரிணை பொருள்களுக்கு கல்விகுதி வரும். அதாவது ஒருமை பன்மையாக மாற்றுவதற்கு கல்விகுதி வருவது அக்ரிணை பொருள்களுக்கு. இப்போ கண் கண்கள் அப்படின்னு போடலாம், நரி நரிகள் அப்படின்னு போடலாம். இங்கே நல்லா தெரிஞ்சுக்கங்க, கேள்வியில் வந்து அன்று அப்படின்னு வந்து ஒருமையில் வரும், அது வன்று அப்படின்னு. அதே பன்மையில் சொல்லும் பொழுது அல்ல அப்படின்னு சொல்லணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி தான் அப்படின்னு சொன்னால் அது ஒருமை, தாம் அப்படின்னு சொன்னால் அது பன்மை, நான் அப்படின்னு சொன்னால் ஒருமை, நாம் சொன்னால் பன்மை பன்மை என்று வர மாதிரியே தான். தான் அப்படின்னு சொன்னால் ஒருமை, தாம் அப்படின்னு சொன்னால் பன்மை. இங்கே நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த தூ அப்படின்னு சொல்கிறது முடிகிறது வந்து ஒருமையை குறிக்கிறது, ந அப்படின்னு முடிகிறது வந்து பன்மையை குறிக்கிறது. இது எப்படி அப்படிங்கிறது வந்து நம்ம பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக பார்க்கும்பொழுது இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடை எளிதாக கிடைக்கும். அந்த கேள்வி தொகுப்பை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒருமை பன்மையை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அழகாக தெளிவாக உங்களால் எழுத முடியும். சரி, ஒருமை பன்மை பிழை திருத்தத்தையும் ஒரு சில உதாரணங்களை வச்சு பார்த்துடலாம். ஒருமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அவைகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அவைனா சொல்லணும். ஏன்னா அவை என்றாவே பன்மை தான் குறிக்கிறது, அதுக்கு கல்விகுதி தேவையில்லை. அதனால் ஒருமை பன்மை பொறுத்த வரைக்கும் அவை அப்படின்னு சொன்னாவே அவைகள் அப்படிங்கிறது வராது. அவை என்றாலே அது வந்து பன்மை தான் குறிக்கும், அதுக்கு கல்விகுதி வராது. அதே மாதிரி அது அப்படின்னு தான் சொல்லணும் முடியும், அதுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்மை விகுதி கிடையாது. அவைன்னு வேணால் பன்மை விகுதி வரலாம். அடுத்தது எனது மகள் என்பது பிழை. எனது அப்படிங்கிறத விட என் மகள் என்பதே சரியான ஒரு திருத்தமான வாக்கியம். இதனால் தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஊர் அப்படிங்கிறது தப்பு, ஓர் ஊர் என்பதே சரி. ஏன்னா ஓர் அப்படிங்கிறதுக்கு வந்து ஊர் அப்படின்னா ஊருங்கிறது ஒரு உயிரெழுத்தில் ஆரம்பிக்குது. இதை பற்றி ஒரு ஓர் வேறுபாடுன்னு இருக்குது, அதில் நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம்.
இப்போதைக்கு அந்த பிழை திருத்தத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, நாள்கள் என்பது சொல் என்று சொல்வதே சரி. பொதுவழி அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. பொதுவழி அல்ல அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு பன்மையை குறிக்கிறது. அல்ல அப்படிங்கிறது அன்று அன்கிறது ஒருமை குறிக்கிறது. இந்த ஒரு வழி தான் இருக்குது, இந்த ஒரு வழி வந்து பொதுவழி அன்று அப்படிங்கிறது தான் சரி. அதே மாதிரி சில அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடாது, அறிஞர் சிலர்னு சொல்லணும். ஏன்னா அறிஞர் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது வந்து பன்மையை குறிக்கிறது, சிலர் என்று சொல்வது சரி. அவன் அல்ல என்று குறிப்பிடுவது பிழை, அதுக்கு பதிலாக அவன் அல்லன் என்று குறிப்பிடுவதே சரி. அதே மாதிரி அவள் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, அவள் அல்லல் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு வார்த்தை. அவர்கள் அல்லன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவர்கள்னு சொல்லும்போது பன்மை வருகிறது, இங்கே அல்லன்னு சொல்லக்கூடாது, அவர்கள் அல்லர் அப்படிங்கிறது சரியான திருத்தமான இது. அதே மாதிரி அவை அன்றுன்னு சொல்லக்கூடாது, அவைன்னு சொன்னாவே அது வந்து பன்மை குறிக்கிறது. பன்மை கொண்டு கொண்டு அவை அல்லன்னு வேணா வரலாம், அதனால் அது அன்றுன்னு சொல்லலாம், அது கரெக்டு, அது சரி. அது உரிமையானது அப்படின்னு சொல்லக்கூடாது, அஃது உரிமையானது அப்படின்னு சொல்கிறது சரி. அதே மாதிரி யான் தாம் வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. யான்னு சொல்லும் பொழுதே இங்கே தாம் வரக்கூடாது, வந்தோம் வரக்கூடாது. ஏன்னா யான் அப்படின்னு சொன்னாவே தன்மையை மட்டுமே குறிக்கிறது, அதுவும் தன்மையை ஒருமையில் குறிக்கிறது. இங்கே தாம் வந்தோம் இதெல்லாமே வந்து பன்மையை குறிக்கிறது, அதனால் இதுவும் வராது. யான் தான் வந்தேன், இது மிகவும் சரியான வார்த்தை. நான் தாம் சொன் சென்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, நான் சொல்லலாம், சென்றேன்னு சொல்லலாம். இங்கே என்ன தாம் வருது, தாம்ங்கிறது வந்து பன்மையை குறிக்கிறது. இங்கே ஒருத்தரை பற்றி தான் பேசுகிறோம், அதனால் வந்து நான் தான் சென்றேன், இதுக்கு சரி. நீர் தான் கொடுத்தீர், இங்கே வந்து நீர் அப்படின்னு கொடுக்குறப்போ கொடுத்தீர் அப்படின்னு சொல்லும்பொழுது நீர்னு சொல்கிறோம், நீ தான் சொல்கிறது வேறு, நீ தான் கொடு அப்படி சொல்ல கொடுத்தாய் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே நீர்னு வரும்பொழுது தாம் வரணும். கொடுத்தீர் அப்படிங்கிறப்போ அது வந்து பன்மைக்கு வருது, நீரும் பன்மைக்கு வரதுனால தாம் அப்படிங்கிறது வருது மிகச்சரி. அதாவது நாம் தான் போவோம், இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாமும் போவோம்ங்கிறது பன்மையில் குறிக்கிறது, தான் என்பது ஒருமை குறிக்கிறது. அதனால் நாம் தான் போவோம் அப்படின்னு சொல்லக்கூடாது, நாம் தான் போவோம்னு சொல்லக்கூடாது, நாம் தான் போவோம்னு சொல்லணும். இங்கேயே தப்பாக தான் இருக்குது. அடுத்தது நீர் தான் கொடுத்தீர், நீர் தான் கொடுத்தீர் அப்படின்னு சொல்லக்கூடாது, நீர் தான் கொடுத்தீர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீர் தான் அப்படிங்கிறப்போ ஒருமைக்கு வருது, இங்கே பன்மையில் தானே வார்த்தையில் ஆரம்பிச்சு முடியுது, அது ஒன்று. அவை தான் ஓடின அப்படின்னு சொல்லக்கூடாது, தான் வந்த ஒருமை தானே, ஓடின வரும்போது அது பன்மை, அதனால் அவை தான் ஓடின என்பது சரி. மன்னர் தன் குடிகளிடம் அன்பாய் இருப்பார், இது வந்து தப்பு. ஏன்னா மன்னர் தன் குடிகள், தன் குடிகள்னா உண்மையாலுமே இப்போ இருக்க மன்னர்கள் தன் குடியில் தான் அன்பாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா மன்னர்கள், உண்மையான மன்னர்கள் பார்த்தா தம் குடிகளிடம் அன்பாக இருப்பார். தம் குடிகள்னா தானும் தமது மக்களும் சேர்ந்து தம் குடிகளிடம் அன்பாக இருப்பார். அதே நேரத்தில் ஆமைகள் வேகமாக ஓடாது, இங்கே ஓடாது அப்படிங்கிறது வந்து திருத்தம் வந்துச்சுன்னா ஓடா அப்படிங்கிறதான் சரி. ஆமைகள் வேகமாய் ஓடா அப்படிங்கிறதான் சரி. அடுத்து நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் ஒருமை, கொடுத்த புத்தகம் கூட ஒருமை தான். அப்போ இது வந்து அல்லன்னு சொன்னால் பன்மைக்கு வந்துடும், அன்றுன்னு சொன்னால் ஒருமையில் வரும். அதனால் நான் கொடுத்த புத்தகம் இது வன்று அல்லது இது அன்று அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இதை செய்தவன் இவன் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, அல்லன் அப்படின்னு வேணால் சொல்லலாம். இதை செய்தவன் இவன் அல்லன் அப்படின்னு. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது இப்படி சொல்லக்கூடாது. எதுனா ஒரு காட்டில் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு சிங்கம் ஒரு முறை வந்துச்சுனாவே போதும் ஒருமை முழுமையாக சொல்வதற்கு. அப்போ ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்ததெல்லாம் சொல்ல தேவையில்ல. ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது, சிங்கம் ஒன்றுன்னு வந்துருச்சு, மறுபடியும் ஒரு ஒரு தேவையில்லை. அதே மாதிரி பாலும் தேனும் கிடைத்ததுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பாலும் தேனும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒன்றுக்கு மேற்பட்ட அனைத்தும் பன்மை. இங்கே பால் தேனும் ரெண்டு வந்துருச்சு. அப்போ பன்மைக்கு எது தூ வரக்கூடாது, நே தானே வரணும். பாலும் தேனும் கிடைத்தன அப்படிங்கிறது சரி. தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன அப்படிங்கிறது தப்பு. தமிழ்நாட்டு அணி அப்படிங்கிறது வந்து ஒரு அணி, இந்த அணி வந்து போட்டியில் வென்றது அப்படின்னு சொன்னால் சரி. வென்றன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுங்கிற பேரில் பல அணிகள் இருந்து போட்டியில் வெல்லலை. தமிழ்நாட்டு அணி ஒரு போட்டியில் வென்றது, அவ்வளோதான். திட்டங்கள் தீட்டப்பட்டதுன்னு சொல்லக்கூடாது. திட்டம் தீட்டப்பட்டதுன்னு என்ன சொல்லலாம்? ஏன்னா திட்டம் அப்படின்னு சொன்னாவே அது வந்து ஒருமையில் வந்துடுது, தீட்டப்பட்டதும் ஒருமையில் வந்துடுது. இங்கே திட்டங்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா திட்டங்கள் தீர்ட்ட தீட்டப்பட்டன இந்த நா வரணும், இதுதான் சரி. கந்தன் தேவியை மணந்தார், இதுவும் தவறு தான். கந்தன் தேவியை மணந்தான் என்பதே சரி. இதெல்லாம் மிக முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. சில உதாரணங்களை இங்கே விளக்க நான் முற்படுகிறேன். அதாவது ஒரு அது என்னும் சொல்லை எடுத்து முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்தால், ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல பார்த்துருக்குறோம், முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்துச்சுன்னா ஒரு அப்படின்னு சொல்கிறத ஓர் அப்படின்னு சொல்லணும், முறைப்படி சொல்லணும் அப்படின்னா. அது அப்படிங்கிறது அஃதுன்னு சொல்லணும். இதுதான் வந்து முறையான பிழை திருத்தம். அப்போது அது இது என்ற இந்த ஒரு அது அப்படிங்கிற சொல்லை எடுத்து முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்துச்சுன்னா ஒருங்கிறத ஓர்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஓர் நம்மளோட அந்த வேற்றுமையான பகுதி நம்ம பார்க்கும்பொழுது விளக்கம் நல்லா தெரியும். அதே மாதிரி அதுங்கிறத அஃதுன்னு சொல்லணும், அது ஒன்று. அதே மாதிரி ஒவ்வொரு எண் என்னும் சொல்லை எடுத்து நாளும் காசும் போன்ற ஒருமை சொற்களே வர வேண்டும். ஆமாம், ஒவ்வொரு அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாவே தனிமையாக ஒரு தன் ஒரு ஒருமைக்கு வந்துடுது. அப்போ நாளும் காசும் அப்படின்னு போன ஒருமை சொற்கள் தான் வரணும். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு காசுகளும் அப்படின்னு வரக்கூடாது. ஒவ்வொரு நாளும், இதுதான் சரி. அதே நேரத்தில் இந்த தன்மை பன்மை இதில் வந்து ஒரு மூணு சிறப்பான ஒரு விஷயங்கள் இருக்குது. கூடுதலாக நம்ம பார்க்குறது இது பெரும்பாலும் இது யாரும் பதிவிட்டிருக்கிறதில்ல. ஒருவேளை இப்போ வந்து எண்பத்தைந்து மதிப்பெண்கள் முழுக்க முழுக்க இலக்கண இலக்கணம் சார்ந்த பகுதிகளுக்கு வரதுனால கொஞ்சம் நம்மளை வந்து கடினமாக கேட்கணும்னு முடிவு பண்ணால் இந்த ஒருமை பன்மையில் வந்து இந்த பதிலிடு பெயர்கள் உள்பாட் உளப்பாட்டு தன்மை, அதே மாதிரி உளப்படுத்தா தன்மை, இதை பற்றி ஒரு கேள்விகள் வரலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வந்திருக்கு. இருந்தாலும் இது தெரிஞ்சுக்கிறது நல்லது, ஒன்றும் கிடையாது, ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் தான். பதிலிடு பெயர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பெயர் சொல் இருக்குது, கண்ணன், ராமன், இதெல்லாம் வந்து பெயர் சொல். இந்த பெயர் சொல்லுக்கு பதிலாக பயன்படுத்தப்படுவது இன்னொரு பெயர். இது பெயர் சொல்லின் இடத்தில் பயன்படுத்தப்பட்டு அந்த பெயர் சொல்லை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக நான், நீ, உன்னை வந்து நான் வந்து கண்ணன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா கண்ணன் ஆகிய நீ அப்படிலாம் சொல்ல தேவை, நீன்னு சொன்னாவே போதும்.
அங்கே உன்னுடைய பெயர் சொல்லுக்கு பதிலாக நீங்கிற வார்த்தையே போதும். அதே மாதிரி இப்போ கண்ணன் கோவிலுக்கு சென்றான், அதுக்கப்புறம் மீண்டும் கண்ணன் அங்கு வணங்கினான், மீண்டும் கண்ணன் அங்கு கோயிலை சுற்றி வந்தான்னு சொல்ல தேவையில்லை. பதில் அந்த கண்ணன்கிற அந்த பெயர் சொல்லுக்கு பதிலீடு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்ணன் கோயிலுக்கு சென்றான், அவன் வணங்கினான், அவன் அப்படின்னு தான் சொல்லணும். அவன் வந்து அடுத்தது வந்து வணங்கினான், அவன் கோயிலை சுற்றி வந்தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவள்னு சொல்லலாம். அப்போ இது வந்து ஒரு பெயர் சொல்லுக்கு பதிலாக அதனை பதிலிட்டு வருவது பதிலீடு பெயர்கள் அப்படின்னு. அடுத்து உளப்பாட்டு தன்மை பன்மை. இது வந்து நிறைய இடத்துல யாரும் விளக்கம் சொன்னதில்லை. இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது தெரியுங்களா? நாம் அப்படின்னா இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன், நாம் ஒன்றாக சேர்ந்து இந்த தேர்வை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொன்னோம்னா, நான் பேசிக்கிட்டு இருக்கிற நீங்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, எங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறது சரி. அப்போது நாம் அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னிலையும் ஆன உங்களையும் குறிக்கிறது. அப்போது முன்னிலை, தன்மை, படர்க்கை அனைத்தும் சேர்ந்து வருவது நாம் அப்படிங்கிறது. அதே நான் அப்படின்னு நாங்கள் அப்படின்னு சொன்னோம்னா முன்னாடி இருக்கிற நீங்களாம் கிடையாது, நாங்கள் தான் அந்த விஷயத்தை செய்ய போகிறோம். அப்போது உங்களை சேர்த்து நாம் என்று சொன்னால் உளப்பாட்டு தன்மை, உங்களையும் உள்ளப்பாட்டு உள்ள உள்ளே கொண்டு வந்துட்டோம், உங்களையும் உள்ளே கொண்டு வந்துவிட்டோம். அதற்கு வந்து நாம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது உளப்பாட்டு தன்மைன்னு வருது. அதே நாங்கள் அப்படின்னு பயன்படுத்தும் போது நாங்கள் மட்டும்தான், நீங்கள் இதில் கிடையாது, நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வரல, அதனால தான் உங்களை உள்ளே கொண்டு வரல, அதனால் உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பெரும்பாலும் கேட்கறதில்ல, ஆனால் கேட்டாலும் இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து அந்த மதிப்பெண்ணை வந்து இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதையும் சொல்கிறேன். சரி, இதோட வந்து இந்த ஒருமை பன்மையில் வந்து பெரிய அளவில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு ஒரு விளக்கம், அவ்வளோதான். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் சீரிஸை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறப்போ ஒரு முழுமையான பயிற்சி அது அமையும். அந்த முழுமையான பயிற்சி நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து ஒவ்வொரு தேர்வுக்கும் அழகாக இதில் மதிப்பெண்களை சொலையாக தட்டிட்டு போயிடலாம். குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூன்று மூன்று மதிப்பெண்கள் வரும். ஒரு ஒரு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த சிம்பிளிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து மேக்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது எவ்வளோ ஒரு கடினமாக இருக்குது. ஆனால் இதை வந்து கொஞ்சம் நம்ம தெளிவாக ஒரு கான்செப்டோடு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அசால்ட்டாக அதில் மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் கடந்த ஆண்டு தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள். இந்த கேள்வி கடந்த ஆண்டுனா கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தமிழிலிருந்து முந்தைய ஆண்டுகள் கேட்கப்பட்ட கேள்வியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதில் வந்து நிறையா பார்த்துடலாம். அநேகமாக வந்து இப்போ இருபது நிமிடங்கள் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் இது ஒரே பகுதியில் முடிப்போம், இல்லைன்னா இன்னொரு பகுதி போடலாம். முதல் கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். நல்லா தெரிஞ்சுங்க, பிழையற்ற தொடர். இங்கே ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தார். இங்கே பிழைத்தாருங்கிறது ஒருமைக்கு வருது, அதனால் இது தப்பு. ஏனையோர் புறமுதுகு காட் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தான், இது வந்து ஒருமை வருகிறது, தன்மையை குறிக்கிறது, இதுவும் தப்பு. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தது, பிழைத்ததுங்கிறப்போ இது வந்து அக்னியை குறிக்கிறது, இப்போ இதுவும் தப்பு. இங்கே ஏனையோர் அப்படிங்கிறது பன்மை, புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் என்பதே சரியான வாக்கியம். அடுத்த கேள்வி, இது பழம் அன்று அப்படின்னு சொல்கிறது சரிதான், ஏன்னா இது வந்து ஒருமை, இது பழம் அன்றுங்கிறது சரி. இவைகள் பழங்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறதும் சரி. இங்கே இது பழம் அல்ல அப்படின்னு சொன்னால் அது தப்பு. அது இவைகள் பழங்கள்னு சொல்லும் பொழுது அன்று வராது, அப்போ அதுவும் தப்பு. அதனால் முதல் ஏ தவறு. அதே மாதிரி சி பார்த்தோம்னா இது பழம் அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது. இது பழம் அன்று அப்படிங்கிற சொல்கிறது சரிதான், ஏன்னா இது ஒருமை குறிக்கிறது. அதே நேரத்தில் இவை பழங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறது, பழங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்த தேவையில்லை, அல்ல என்பது சரியான வார்த்தை. அதே மாதிரி இது பழம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, இது வந்து பிழை. இவை பழங்கள் அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது, இங்கெல்லாம் பிழை இருக்குது. அதனால் வந்து இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல அப்படிங்கிற சரியான ஒரு வார்த்தை. அடுத்த கேள்வி, பா இதனுடைய பொருத்தமான பன்மை விகுதி வந்து பாக்கள், இது சரிதான். அதே மாதிரி ஈ இதனுடைய பன்மை வந்து ஈக்கள் அப்படிங்கிற சரிதான். கா அப்படிங்கிறப்ப அதனுடைய பன்மை வந்து காக்கல்னு வராது, காங்கிறது காக்கல்னு வராது, மடுங்கிறது மடுக்கல்னு வராது. அதனால் வந்து இதில் சரியான பன்மை விகுதி பார்த்தோம்னா பா பாக்கள் ஈ ஈக்கள் அப்படின்னு தான். அடுத்த கேள்வி, அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். இது சரியான ஒரு வாக்கியம், ஒருமை பன்மை பிழை கிடையாது. ஏன்னா அன்னம்மாவையும் புது ஆளையும் அவர்கள் எல்லாமே வந்து பன்மையில் வருது, அதனால் வரவேற்றார்கள் என்பது சரி. அன்னம்மாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றான், வரவேற்றான்ங்கிறது ஆண்பால் மட்டுமே குறிப்பிடுகிறது, அது தப்பு, அதுவும் தப்பு. அதே மாதிரி வரவேற்றன அப்படிங்கிறது வந்து இது வந்து அக்ரிணை பன்மையை குறிக்கிறது, இதுவும் தப்பு. வரவேற்கின்றன அப்படிங்கிறது தப்பு, இதுவும் அதே மாதிரி தான். அதனால் அன்னம்மாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள் என்பதே சரி. அடுத்த ஒருமை பன்மை பிழையில் பார்த்தோம்னா தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்றான் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் ஒரு உயர்வு தகுதி என்றான்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்பார், அதுவும் சொல்லக்கூடாது. என்பார்னு அவர் சொல்லுவார்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும், அதுக்கு தப்பு இல்லை. அதே மாதிரி தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது வரைக்கும் சரி, என்கிறது அப்படிங்கிறப்போ இது வந்து அக்ரிணை குறிக்கிறது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, எது அக்ரிணை எது உயர்திணை, அந்த உயர்திணையில் வந்து எது முன்னிலை படர்க்கை, எது தன்மை, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த கேள்வி, கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர் அப்படிங்கிற கரெக்ட். ஓடினார்கள் தேவையில்லை, ஓடினர்னாவே பன்மை தான் குறிக்கிறது. கலிங்க வீரர், அது கூட இங்கே கலிங்க வீரர்னு சொல்லக்கூடாது, கலிங்க வீரர்கள்னு வரணும். ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு அப்படின்னு போடுறது இப்போ இது தவறு. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினான், ஓடினான்ங்கிறது இது வந்து ஒருமையை குறிக்கிறது. அதே மாதிரி கலிங்க வீரர்கள் ஒருவர் ஒருவர் முந்திக்கொண்டு ஓடியதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஓடியது அப்படின்னு சொல்கிறப்போ அக்ரினில் ஒருமையை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, அவ பிழையற்ற தொடர் பார்த்தோம்னா அவள் அன்று, அவள் அல்ல, அவள் இல்லை, இது எல்லாத்தோட சரியானது அவள் அல்லல். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவள் அல்லல் அப்படிங்கிறத மிகச்சரியான வார்த்தை. அடுத்து ஒருமை பன்மை நீக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மதியழகன் சூறாவளியின் போது தரைதளத்தில் தங்கியதால் தப்பித்தான், இது சரிதான்.
நம்ம சரியிலிருந்தே முதல்ல போவோம். மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பித்தான் என்பது சரி. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். ஏன்னா ஏற்கனவே மதியழகன் பற்றி ஒருமை மட்டும் தான் சொல்கிறோம். மதியழகன் ஒருத்தனை சொல்கிறப்ப தப்பினார்கள்னு சொல்லிட்டு பன்மை எது கொண்டு வந்து சேர்த்த முடியும்? அப்போ இது தப்பு. அதே மாதிரி மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான்னு சொன்னால் சரி, தப்பின அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிணை பன்மையை குறிப்பது தவறு. அதே மாதிரி மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பியது அப்படின்னு சொல்கிறப்போ அக்ரிணை ஒருமையை குறிக்கிறது, இதுவும் தப்பு. அதனால் மிகச் சரியான வார்த்தை மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான், இதுதான் சரி. அடுத்த கேள்வி, அதை செய்தது நான் அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, கண்ணன் அன்றுன்னு என்ன சொல்லலாம். அதே மாதிரி பகைவர் நீவிர் அல்லர் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவை பழங்கள் அல்ல அப்படிங்கிறது சரி. அடுத்த கேள்வி, அவர் அல்லன்னா சொல்லக்கூடாது, அவர் அல்லர் அப்படிங்கிறது தான் சரி, அல்லர் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்த கேள்வி, அது அன்று பிழையற்ற தொடர் பார்த்தோம், அது அன்று அப்படிங்கிறது சரி. அது அல்ல அல்லது அது அல்ல அல்லது அது அல்லது இதெல்லாமே வந்து தவறானது. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர், இது சரிதான். ஏன்னா வீரர்களும் பன்மை, காத்தனர் அப்படிங்கிறது பன்மை. இங்கே வீரர்கள் நாட்டை காத்தால் இங்கே வந்து பெண்பாலுக்கு வந்தது, இது முழுக்க முழுக்க தவறு. அதே மாதிரி வீரர்கள் நாட்டை காத்தது அப்படிங்கிறப்போ இது வந்து உயர்தனி அக்ரிணையில் வர்றது, அது இதுவும் தப்பு. வீரர்கள் நாட்டை காத்தனர் அப்படி தான் வரணும். வீட்டை வீரர்கள் நாட்டை காத்தன அப்படின்னு சொல்லக்கூடாது, இதுவும் தப்பு. அப்போ சரியான விடை என்ன? வீரர்கள் நாட்டை காத்தனர் அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, பிழையை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்ல, இங்கே அல்லன்னு வந்துருச்சு. அல்ல அப்படிங்கிறப்ப வந்து பன்மையை குறிக்கிறது. அப்போ சரியாக வந்து சொல்லணும் அப்படின்னா புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன் என்பதே சரியான வார்த்தை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. புத்தகத்தை எடுத்தது அவன் இல்லை அப்படின்னு சொல்ல தேவையில்ல. புத்தகத்தை எடுத்தது அவன் அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து அவன் அவன் சொன்னவே அது வந்து உயர்தினை குறிக்கிறது. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன்னு சொல்லக்கூடாது. அப்போ அவன் அல்லன் என்பது சரியான வார்த்தை. இந்த இன்னும் கவனிக்கணும். அதே மாதிரி பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இது சரிதான். அதே பானையை உடைத்தது கண்ணன் அன்று அப்படின்னு சொன்னால் தப்பு. அது அல்லருங்கிறதும் அல்லீருங்கிறதும் சரியான நோக்கத்தில் வர வரக்கூடாதுங்க. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார், இது சரிதான். ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உயர்வு அடிப்படையில் இங்கே வந்து உயர்த்தினார் சொல்கிறது உயர்த்தினான்னு சொல்லலாம், அது முக்கியம். ஹிப்பாலஸ் அப்படிங்கிறோட உயர்வு அடிப்படையில். அதேமாதிரி ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒருவரை பற்றி நம்ம பார்க்குறோம், உணர்த்தினார்கள்னு சொல்லிட்டு பன்மையை நாம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி உணர்த்தியவர்கள் அப்படிங்கிற பன்மையும் பார்க்கக்கூடாது. அப்போது orumai panmai vilakkam தெரிஞ்சணும் அப்படின்னா ஒருமை பன்மையை பார்க்கணும், ஆண்பால் பெண்பால் பார்க்கணும், இடம் வந்து தன்மையாக முன்னிலையாக படர்க்கையானு பார்க்கணும், அதே மாதிரி வந்து உயர்தனியாக அக்ரியான பார்க்கணும். இவ்வளவும் பார்த்து தான் அதற்கான வார்த்தைகள் ஒருமை பன்மைக்கு பூர்த்தி அடையணும். சரி, இன்னும் வந்து நீண்ட கேள்விகள் தொகுப்பு பார்க்க வேண்டியிருக்கு.
அதனால் இதை ரெண்டு வீடியோவாக பிரித்து அடுத்த வீடியோவில் முழுக்க முழுக்க அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மட்டும்தான், இந்த ஒம்பது பக்கத்தை தவிர மீதி இருக்கிறது எல்லாமே பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெறும் வரை விடாமல் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.